அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்கள் ரொம்ப நாளாக ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அதான் பார்க்குறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தார், கண்டச்சனியாக இருந்தார். அதை சில பேர் கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்க ராசிக்கு அவர் எட்டாம் இடத்துக்கு வர்றார், அஷ்டம சனியாக வந்திருக்கார். இங்கே சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அவர் பெயர்ச்சியாகிறாரு. நைட்டு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றார். அங்கே எட்டாம் இடத்துல அங்கே எவ்வளவு நாள் இருக்கார் அப்படின்னா கிட்டத்தட்ட சுமார் ஒரு இருபத்தி ஆறு மாதங்கள் அவர் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் வரைக்கும் அங்கதான் இருக்கார். அங்கதான் ஒரு வக்கரமாகிறார், வக்கர நிவர்த்தியாக போறார். அங்க நம்ம உங்க ராசிக்கு எட்டாம் இடம் மீன ராசிக்கு வர்றார். ஆக கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் அங்க மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ணுவார். பூரட்டாதி அப்படின்னா குரு, உத்திரட்டாதி அப்படின்னா சனி, ரேவதி அப்படின்னா புதன். இந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு பலன் செய்ய இருக்கிறார். அது மட்டும் இல்ல, அங்க சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து எல்லா கிரகங்களுக்கும் பார்வை இருக்கிற மாதிரி அவருக்கும் பார்வை உண்டு. அந்த பார்வையின் அடிப்படையில பார்க்கிற போது அவர் ஒரு பக்கம் உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்தாலும் பார்வையின் பலன் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிற, உங்களுடைய சிம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிற, உங்க சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிற. ஆக ஒரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றது சுமாரான பலனாக இருந்தால் கூட அவருடைய பார்வை பலன் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. கடந்த காலங்கள்ல உங்களுக்கு கண்டச்சனியாக இருந்தார், இப்ப அஷ்டம சனியா இருக்கார். அஷ்டமம் நாளை எட்டுன்னு அர்த்தம். சிம்மராசியில எட்டுக்கு வந்துட்டாரு, நமக்கு வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனையை பண்ணிடுவாரு அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா அவருடைய பார்வை பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. குறிப்பா உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு பக்கம் எட்டு அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம். பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், தேவையில்லாத பிரச்சனைகளை நம்மளை தேடி வர்றது, இதெல்லாமே தான் எட்டாம் இடம். துன்பம், துயரம், வேதனை, அசிங்கங்கள், அவமானங்கள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இதையெல்லாம் கொடுப்பதற்கு சனி பகவான் இருந்தால் கூட இதையெல்லாம் தாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கான்னா அதை காட்டிலும் நிறையவே உங்களுக்கு இருக்கு. ஆகையினால அஷ்டமம் அப்படின்னாலே எட்டு அப்படின்னாலே நீங்க பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஆக அவர் என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு செய்வார் அப்படிங்கிறதான் நம்ம இப்ப பார்க்கிறோம். முதல்ல உங்களுடைய ராசிக்கு அவருடைய பார்வை பத்தாம் இடத்துல விழுகுது. ஆக பத்தாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும்.
ஆக நான் பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ, யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க இந்த காலங்கள்ல ஆரம்பிக்கலாம். எனக்கு அஷ்டம சனியா இருக்கு, நான் எப்படி ஆரம்பிக்கிறது? உங்க தனிப்பட்ட ஜாதகமா நல்லா இருந்தா தைரியமா ஆரம்பிங்க. ஏன்னா எட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பார். யாரெல்லாம் கவர்மெண்டால காரியம் ஆகணுமோ கண்டிப்பாக உங்களுக்கு காரியம் ஆகும். காரியம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெரிய லெவல்ல சமூகத்துல உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு, சூழ்நிலை இதெல்லாமே உருவாகும். உங்களுடைய சொசைட்டி, சோசியல் ஆக்டிவிட்டிஸ் பெரிய லெவல்ல கூடும். இதெல்லாமே அதிகரிப்பதற்கான வாய்ப்பு பத்தாம் இடத்துல இருந்துகிட்டே இருக்கு. அடுத்தபடியா இந்த காலங்களில் பெரிய மனிதர்களுடைய நட்பு, நட்பு வட்டாரம், பெரியவர்களுடைய தொடர்பு, இதெல்லாம் பெரிய லெவல்ல உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அடுத்து சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிற. இரண்டாம் இடம் அப்படின்னாலே நீங்க லைஃப்ல கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், உங்க கையில இருக்கக்கூடிய பணம், வீட்டுல இருக்கக்கூடிய நகைகள், பேங்க் பேலன்ஸ், இதெல்லாமே தான் ரெண்டாம் இடம். வீட்டுல ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, பத்திரம் இருக்கு, எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இது வரைக்கும் இதெல்லாம் வெளியில இருந்ததெல்லாம் உள்ள வந்துடும். உங்க கையில எப்பயுமே யாருடைய பணமாவது என்பது இருக்கும். ஆக அஷ்டம சனி இருக்கு, நம்மகிட்ட பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா சனி உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்கோ அந்த சொத்துக்கள் இந்த காலத்துல கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்க முன்னோருடைய சொத்துக்கள் இல்லைன்னால் கூட கணவன் அல்லது மனைவியின் மூலமாக யாருக்காவது பணம் வர வர வேண்டியது இருக்குன்னா இந்த காலத்துல கண்டிப்பா சனி பகவான் கொடுப்பார். எங்களுக்கு முன்னோருடைய சொத்துக்களும் இல்லை, கணவன் மூலமாகவும் மனைவி மூலமாக வர வேண்டிய வருமானமும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் ஒருவேளை உங்களுக்கு வில், அதாவது உயில் மூலமாக எதுவும் பணம் வர வேண்டியது இருந்தால் இதை வர்றதுக்கான வாய்ப்பு சனி பகவான் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு கொடுப்பார். எங்களுக்கு உயிலும் இல்லை, அதுக்கும் வழி இல்லைங்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நாளா பென்ஷன் பணம் வரலன்னா உங்களுக்கு இந்த காலத்துல வந்துடும். பிஎஃப் பணம் எதுவும் வராம இருந்தா அது வரும். இன்சூரன்ஸ் பணங்கள் எதுவும் வராம இருந்தா அது வர்றதுக்கான வாய்ப்புகள். இது இல்லாம ஏதாவது டிவிடெண்ட் பணம் ரொம்ப நாளா வராம இருக்குன்னா வரும். உங்களுடைய மாட்டி கொண்டக்கூடிய பணங்கள் வருவதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஆக ரெண்டாம் இடம் நீங்க கையில எப்பயுமே பணம் பொருள் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். நல்லா சனி பகவான் அந்த வேலையும் உங்களுக்கு இந்த பயிற்சியில செய்யறதுக்கு இருக்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சனி பகவான் ரொம்ப நாளா நீங்க ஏதாவது டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பதற்கு வருவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்ப்பார்.
இந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் ரொம்ப காலமா நம்ம குடும்பத்துல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் அதை நடத்தி கொடுப்பார். குடும்பத்துல அது மட்டும் இல்ல, நீங்களும் அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு உருவாக்குவார். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க பெரிய லெவல்ல உடல் உழைப்பு இல்லாமல் இந்த காலத்துல சம்பாத்தியம் பண்றதுக்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். கடந்த காலங்கள்ல ரொம்ப நீங்க கண்டச்சனியில ஹார்ட் ஒர்க் பண்ணிருப்பீங்க. அஷ்டம சனியில இதற்கான ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு நினைக்காதீங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லை. சனி உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்கள்ல பெரிய லெவல்ல உடல் உழைப்பு இருக்காது. நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணாமே சம்பாத்தியம் பண்ணணும்னு நினைப்பீங்க, அதுக்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். இந்த காலத்துல யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் இருக்கும். நீங்க பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. விட்டதை பிடிக்கும்னு நினைக்காதீங்க. ரேஸ் லாட்ரிலேயும் சரி நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடைக்கும். பிட்காயின்ஸ் கிரிப்டோ கரன்சி வேண்டாம், அதுல உங்களுக்கு ஃபேவரபுளா கிரகங்கள் இல்லை. இந்த காலகட்டங்கள்ல யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல கடன் இருக்கோ கண்டிப்பாக கடன் குறையும். அதுலேயும் அஷ்டம சனி காலத்துல சனி பகவான் பத்தாம் பாரி உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். கடன் குறைவதற்கான ஒரு வாய்ப்பை அவர் உருவாக்குவார். ஆனா எட்டுல சனி இருக்கிறதுனால நீங்க ஏதோ ஒரு விதத்துல கடனை வச்சுங்க, அதான் ரொம்ப முக்கியம். கடந்த காலங்கள்ல உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தினார். இப்ப நோயினுடைய தன்மையை குறைப்பார். ரொம்ப நாளா கிரானிக்கா எனக்கு டிசீஸ் இருக்கு, நோய் இருக்கு, அந்த நோயில இருந்து ரொம்ப நாளா அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பா நீங்க நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு புதுசா லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே நீங்க லவ் அஃபேர்ல இருக்கிறவங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகிறேன், அது மேரேஜில் முடிந்து குடும்பம் அமைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. ரொம்ப நாளா கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இருக்கு. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கு, டூர் இருக்கு, டிராவல் இருக்கு. இது அத்தனையும் சனி பகவான் செய்வார். ஆக அஷ்டம சனி இருக்கு. வாழ்க்கையில நமக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்காதீங்க. மெயினா இந்த அஷ்டம சனி காலத்துல உங்களுடைய ப்ரொஃபஷன்ல, உங்களுடைய கரியர்ல, உங்களுடைய ஜாப்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இதுதான் இந்த சனி பகவானுடைய பயிற்சியில சிம்மராசியில நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம். அவசரப்பட்டு நீங்க பார்க்க வேலையை விட்டுறாதீங்க. வேற நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த ஜாப்லயே நீங்க இருங்க. இந்த ஜாப்ல நீங்க ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடா இருந்தால் கூட வேலையை நீங்க கண்டினியூ பண்ணுங்க. பெருசா இந்த காலத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் வரல அப்படின்னு ஒரி பண்ணாதீங்க. இன்க்ரிமெண்ட் ஏதாவது கிடைக்கலன்னா கவலைப்படாதீங்க. இன்சென்டிவ் வரலைன்னா பெருசா பயப்பட வேண்டாம். இது எல்லாமே நமக்கு மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு கீழே இருக்கிற சீனியர் மேல ப்ரொமோஷன்ல போயிட்டாங்க, நமக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை நம்ம அப்படின்னு நினைக்காதீங்க. பெரிய லெவல்ல நம்ம ஹார்ட் ஒர்க் பண்றோம், அதுக்கான நமக்கு ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கல அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க.
இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில சிம்மராசியில உங்களுக்கு வேலை போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ நீங்க பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. அதாவது லெஃப்ட் the service அப்படிங்கிறது இருக்கு. அல்லது நீங்க பெஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது நீங்க விஆர்எஸ்ல வர்றதுக்கோ அல்லது ஆட்டோமேட்டிக்கா ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கோ பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. அதனால இது விஷயத்துல நீங்க கொஞ்சம் பொறுமையாகவும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, நீங்க முதல்லயே சொன்ன மாதிரி கவர்மெண்ட்டோ பிரைவேட்டோ ரெஃப்யூட்டட் கன்சல் ஒர்க் பண்ணாலும் சரி, கிடைச்ச வேலையை சாட்டிஸ்ஃபைடா பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். அதனால நீங்க இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகளை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. நீங்க இந்த வேலைக்காக நான் அப்ராடுக்கு ட்ரை பண்றேன், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஆன்சைட் கிடைச்சா பாருங்க, இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா அஷ்டம சனி காலத்துல வெளியூர் வெளிநாடு போறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. போனாலும் அங்கேயும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பேக் டு பெவிலியன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம்னாலே லோக்கல், உள்ளூர், உள்நாடுன்னு அர்த்தம். ஸோ நீங்க கம்பெனி மாறுறது, வேற கம்பெனிக்கு நீங்க இந்த கம்பெனியை விட்டு வேற கம்பெனிக்காக ட்ரை பண்ணி பேப்பர் போடுறது, இதெல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியிலேயே உங்களுக்கு கடன் நோய் குறைவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் கடனை மாத்திரம் கூட்டுங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல நீங்க இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பா உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க. ஏன்னா எட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க தெய்வ அனுகூலத்தை கூட்டுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நல்ல பலன்களை செய்வதற்கு தயாரா இருக்காரு. ஆக நல்ல தெய்வ அனுகூலம், குறிப்பாக உங்க குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, இந்த காலத்துல நீங்க பைரவருடைய வழிபாடு தொடர்ச்சியா பண்ணிட்டு வாங்க. ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பா எங்கெல்லாம் தன்வந்திரி பகவான் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல நீங்க நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த அஷ்டம சனியால் வரக்கூடிய ஒரு சில கெடுபலன்கள் குறையும். இறையருளால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.